Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays, South India's No.1 travel brand.
Doctor Senthilkumar Dharmapuri MP, Dravida Munnetra Kazhaga MP வேண்டுமென்றே கோமூத்திரத்தை சாப்பிட்டதனால் தான் பாஜக வென்றது என்று பேசியது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய மனங்களை புண்படுத்தியதாகத்தான் பாஜக கருதுகிறது. எப்படி மு.க.
ம்ஹ்ம்.
ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்தை பற்றி பேசியதில் காங்கிரஸ் மாபெரும் தோல்வி அடைந்ததோ, அதே நிலையில் செந்தில்குமார் பேசியதன் மூலமாக 2024 அது வட இந்தியாவில் மாபெரும் பேச்சு பொருளாகும், தேர்தல் பிரச்சனையாக பொருளாக ஆகக்கூடும்.
ம்ஹ்ம்.
அதனால் தான் ராகுல் காந்தி காங்கிரசும் வாய் திறக்காத வாயடைத்து இருக்கிறார்கள்.
ம்ஹ்ம். சென்னையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பெருவெள்ளம் அப்படிங்கிறது வரக்கூடிய தேர்தலில் ஒரு முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு புரிஞ்சுக்கலாம்.
தாக்கத்தை ஏற்படுத்தும். அதையெல்லாம் பாராளுமன்றத்தில் எழுப்பாமல் கோமூத்திரத்தை பசுமூத்திரத்தை பற்றி பேசுகிறார்கள் அனாவசியமாக. திசை திருப்பினார்களா? கோபம் வராதா பொதுமக்களுக்கு? தமிழக போலீசாரே உஷாராக இருங்கள், இல்லை என்றால் தங்களுடைய பதவிக்கு ஆபத்து வரக்கூடும். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவ்வளவு சீற்றத்தில் இருக்கிறார்கள். இது மழை காரணமாக புயல் காரணமாக சற்று ஓய்வெடுத்துக் கொள்கிறார்களோ தெரியவில்லை. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்காரர்கள் மழை ஓய்ந்தவுடன் அந்த புயல் ஆரம்பித்து விடும். இடி புயல் துரைமுருகன் மீது அம்பு பாயும். எப்படி தெலுங்கானாவில் கேசிஆரிடமிருந்து சிறுபான்மையர் வாக்கு காங்கிரசிற்கு வந்ததோ அதே மாதிரி 2024 லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் திமுகவிற்கு வரக்கூடிய சிறுபான்மையர் வாக்குகள் அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு சென்றால் அதுவே ஒரு வெற்றி பாஜகவில். வட இந்தியாவில் காங்கிரஸ் மரணம் அடைந்து விட்டது, காங்கிரஸ் செத்து போய்விட்டது.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan சார். சார் வணக்கம்.
நமஸ்காரம். நமஸ்காரம் வினோத், நமஸ்காரம்.
வணக்கம் சார். இப்போ திமுக எம்பியோடைய அந்த சர்ச்சை பேச்சு ஒரு முக்கிய விவாதமாக மாறி இருக்கிறது. தமிழகம் தொடங்கி டெல்லி வரை முக்கிய விவாதமாக காங்கிரஸ் உள்ளிட்ட நிறைய கட்சிகள் ரியாக்ட் பண்ணிருக்கிறாங்க. முதற்கட்டமா இந்த கருத்து, அதுக்கப்புறம் அதுக்கு எதிர்க்க ரியாக்ஷன்ஸ் எப்படி பாக்குறீங்க?
டாக்டர் செந்தில்குமார் தர்மபுரி எம்பி, திராவிட முன்னேற்ற கழக எம்பி வேண்டுமென்றே கோமூத்திரம் என்று பசுமூத்திரத்தை பற்றி பேசியது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய மனங்களை புண்படுத்தியதாகத்தான் பாஜக கருதுகிறது. 5ஆம் தேதி புதன்கிழமை இந்த கூற்று மாலை 5:45க்கு அதை பேசினார். வினோத், நீங்க நம்ப மாட்டீங்க, மொத்தம் 64 Hindi channels Uttarakhand, Haryana, Gujarat, Maharashtra போன்ற இடங்களிலெல்லாம் பிரசுரிக்கப்படக்கூடிய லோக்கல் டெலிவிஷன்ஸ், அகில இந்திய அளவில் Times Now, Republic, India Today, Aaj Tak,
Yes sir. Yes sir. Okay.
ம், ம், ம்.
ABP news, Zee news போன்ற அனைத்து தொலைக்காட்சிகளும் இதை பெரிதாக்கிவிட்டது. காரணம், அப்படி அவர் உளறி இருக்கிறார்.
ஓகே.
கோமூத்திரத்தை பற்றி சாப்பிட்டதனால் தான் பாஜக வென்றது என்ற ஒரு வர்ணனை. நவிகா குமார் என்று சொல்லக்கூடிய டைம்ஸ் நவுடைய ஆசிரியரிடம் பேசும்பொழுது வெளிநடப்பு செய்தார் இதே செந்தில்குமார். அந்த அம்மையார் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அதை பற்றி ஒன்றும் சொல்லாமல் அதே 3 நிமிடம் கழித்து அதை அந்த ட்விட்டரில் அதை மன்னிப்பு கேட்டு எழுதிவிட்டார்.
ம், ம், ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன் தொலைக்காட்சியில் சொல்லியிருக்க கூடாது? காரணம் என்ன என்று கேட்டால், தொலைக்காட்சி சொன்னதிலிருந்து ட்விட்டர் போடும் வரையில் அந்த 3 நிமிடத்திற்குள்ளாக சென்னையிலிருந்து பல டெலிபோன்கள் பறந்தன.
ம்.
பெரியவர் நம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு புயலை பற்றி பேசுவதா அல்லது இந்த செந்தில்குமார் கடத்திய செயலை பற்றி பேசுவதா என்றெல்லாம் இருக்கும் ஒரு தர்ம சங்கடத்தில் ஆற்றிவிட்டார்.
ம்ஹ்ம்.
மு.க. ஸ்டாலின் அவர்கள் மிகவும் கோபமாக இருந்தார். இது நடுவே 2 முறை மத்திய காங்கிரஸ் தலைமை அலுவலகத்திலிருந்து 2 தொலைபேசி வழியாக சென்று விட்டது.
ஓ. ம்ஹ்ம்.
தொலைக்காட்சிகள் எங்களை கஷ்டப்படுத்துகிறார்கள், காங்கிரசுடைய நிலைமை என்ன என்று அதை வித்ட்ரா பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி.
ம்ஹ்ம்.
ஆனால் செந்தில்குமார் எப்பவுமே ரெகுலரா அது ஏதான ஒண்ணு உளறின்னு இருப்பார். அவர் எப்படி மு.க.
ம்ஹ்ஹ்ம்.
ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்தை பற்றி பேசியதில் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் 3 மாநிலங்களில் நம்ம காங்கிரஸ் தோல்வி அடைந்ததோ, மாபெரும் தோல்வி அடைந்ததோ, அதே நிலையில் செந்தில்குமார் பேசியதன் மூலமாக அதை பிரதமரும் நரேந்திர மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள், நட்டா அவர்கள் போன்றவர்களுடைய கருத்துக்கு எடுத்துக்கொண்டு செல்லப்பட்ட பிறகும் கூட 2024 அது வட இந்தியாவில் மாபெரும் பேச்சு பொருளாகும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
செந்தில்குமாருக்கு ஒரு பெரிய இது ஒரு மாபெரும் இழப்பாகும். காரணம் என்ன என்று கேட்டால், அவர் இன்று 6ஆம் தேதி புதன்கிழமை டிசம்பர் மாதம் அவர் சற்று நேரத்தின் முன்பாக பாராளுமன்றத்திலே நான் அதை வாபஸ் வாங்கிக்கிறேன் என்றார்.
ம்ஹ்ம்.
பாஜகவினர் உடனே வித்ட்ரா பண்ணணும்னு சொல்லுது, எக்ஸ்பென்ஸ் பண்ணு, ரிக்ரெட் சொல்லுன்னு சொன்னாங்க. I regret அப்படின்ட்டு போயிட்டாரு. ஏன் இந்த தர்ம சங்கடத்தில் மாற்றிக்கொள்ள வேண்டும்? வாய் உளறுவது ஏதோ அதை தவிர 12, 13 திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் இதற்கு எதிராக இருக்கிறார்கள்.
ம், ம். ஓகே.
கட்சிக்குள்ளேயே பெரிய பிரச்சனை. திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் ஒழுங்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எழுதிய கடிதத்தை பிரதிபலித்து 5000 கோடி ரூபாய் வேண்டும் என்றெல்லாம் பேச வேண்டியதை தவிர, தமிழகத்தில் இருக்கக்கூடிய புயல் நிலைமை பற்றி பேசுவதை தவிர இதை பற்றி என்று அனாவசியமாக பேசி திசை திருப்புகிறார் என்றெல்லாம். ஆனால் நேற்று அதை அவர் அப்படி பேசியது இன்று அவர் வாபஸ் வாங்க இருந்தால் வச்சுக்கோ, எல் முருகன், நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் எல்லாம் அதிகமாக இதை பெரிதுபடுத்த இருந்தார்கள்.
ம்.
இருப்பினும் TR Balu பேச ஆரம்பித்த பொழுது மூன்று அமைச்சர்கள் பியூஷ் கோயல், பிரகலாத் ஜோஷி போன்றவர்கள் எல்லாம் TR பாலுவை உட்கார வைத்தார்கள்.
ஓகே. ம்.
அவ்வளவு பெரிய ஆதிக்கத்துவ பேச்சை வந்து விட்டது. இது 2024 ஒரு மாபெரும் தேர்தல் பிரச்சனையாக பொருளாக ஆகக்கூடும். அதனால் தான் ராகுல் காந்தி காங்கிரசும் வாய் திறக்காத வாய் அடைத்து இருக்கிறார்கள்.
ம்ஹ்ம்.
அவர்கள் ஏதாவது காமெண்ட் செய்திருக்க வேண்டும்.
ம்ஹ்ம்.
இனி செந்தில்குமார் அவர்கள்
ம். ம்ஹ்ம்.
ஒரு தரைக்குறைவாக பேச மாட்டார். அதனால ஷார்ட் அடி கிடைச்சதுங்க அவருக்கு. எது இருப்பினும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு.க.
ம்ஹ்ம்.
ஸ்டாலின் அவருக்கு செந்தில் என்றாலே ஒரு தர்ம சங்கடம். அது செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், செந்தில் குமாராக இருக்கட்டும், அது ஒரு தர்ம பிரச்சனை ஆகிவிட்டது. அதனால் திமுகவிற்கு இக்கட்டான சூழ்நிலையில் கொண்டு விட்டார்கள்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவர் இடி ப்ரோக்ராம் அதை கவனிப்பாரா, தமிழக புயலை கவனிப்பாரா, இது மாதிரியான பிரச்சனை கவனிப்பாரா?
ம்ஹ்ம்.
இதனால் தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இரவில் தூக்கம் வருவதில்லை என்பதை உணர முடிகிறது.
இதுல இப்போ முக்கியமா அடுத்த கட்டமா ஏற்கனவே வந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள், குறிப்பா உதயநிதி அவர்களும் இந்த சனாதன எதிர்ப்பை பற்றி பேசியிருக்கிறார். அவர் பேசியும் அது வந்து தேசிய அளவுல மிகப்பெரிய ஒரு முக்கியமான விவாத புள்ளியாக மாறியது, அப்போதே மாறியது. ஆனா அப்பெல்லாம் ரொம்ப பெருசா வந்து அலட்டி கொள்ளாத திராவிட முன்னேற்ற கழகம் தற்போது RS பாரதியை தொடங்கி இப்போ முதலமைச்சரை ரிக்ரெட் பண்ணார், முதலமைச்சரை தலையிட்டு இருக்கிறார் அப்படின்ட்டு வந்து வரக்கூடிய செய்திகள் ஆகட்டும், இந்த விவாதத்துல ஏன் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறாங்க?
Blood is thicker than the water. காரணம் என்ன என்றால் மகனை காப்பாற்ற வேண்டும், செந்தில் குமாரை காத்தில் விட வேண்டும்.
ம்ஹ்ம்.
அதான் பிரச்சனை, வேற ஒண்ணுமே இல்லை. தன் மகனை ப்ரொடெக்ட் பண்ணணும், அவ்வளவுதான். ப்ரொடெக்ட் பண்ணிட்டாரு அவர் தான் நல்லபடியா.
ம்ஹ்ம்.
இதே பிரச்சனை ஆர் ராஜா பேசினார். அதே நாகாலாந்தில் இருப்பவன் நாய்க்கறி சாப்பிடுவோம் என்றார்கள்.
ம்ஹ்ம்.
அதையும் தவிர வினோத், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு பதில் சொல்லும் பொழுது ஏவா வேலு பெயரை எடுக்காமல் சொன்னாரே, தமிழகத்தை துண்டாக்கப் போகிறார்கள் என்றெல்லாம் சொல்லி, அப்பொழுதிலிருந்து அந்த தாக்கம் இன்று ஏவா வேலுக்கு எப்படி இருக்கிறது, அதே மாதிரி டாக்டர் செந்தில் குமாருக்கும் மிகப்பெரிய தர்ம சங்கடத்தில் கொண்டு விடுவார்கள் கண்டிப்பாக.
ம்ஹ்ம். எஸ்.
வெயிட் அண்ட் வாட்ச், சும்மா விட்டுற மாட்டாங்க பாஜக இவர்களை எல்லாம்.
ம்ஹ்ம்.
எது இருப்பினும் அவர்கள் தொலைக்காட்சியில் ஆங்கிலத்தில் ஏன் அவர் மன்னிப்பு கேட்காமல் தமிழில் ட்விட்டரில் போட்டு விட்டார் என்று அவருக்கு தடங்கள் வந்து விட்டது. சில தடுமாற ஆரம்பித்து விட்டார் செந்தில்குமார் அவர்கள். காரணம், செந்தில்குமார் பயந்து விட்டார், மிகவும் பயந்தாங்கொள்ளின்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா நார்த் இந்தியால இருந்து அப்படி ஈ வைக்கிற மாதிரி வச்சு விட்டாங்க, ரொம்ப பயந்துட்டார் அவர். அதே சமயத்தில் எப்பொழுது இதை பேசிக் கொண்டிருக்கிறாரோ, கனிமொழி அம்மையார் அவர்கள் சில நிருபர்களை பார்த்து கொண்டிருக்கும் போது கனிமொழி சொன்னதனுடைய வார்த்தை தான், ஏன் இதெல்லாம் பேசணும், இது மாதிரிலாம் எதுக்கு பேசணும். ஆனா கனிமொழியை நிர்மலா சீதாராமன் கிட்ட பேசி மாட்டினாங்க இந்த ஜெயலலிதாவுடைய புடவை உருவ சமாச்சாரத்துல எல்லாம். சோ ஆக மொத்தம் திமுகவில் எனக்கு பொறுத்த மட்டில் ஏதோ உள்ள நடக்குதுங்க வினோத், புரியல. நான் குறைந்தது ஒரு 5-6 எம்பிக்கள் தான் பிரதிதினம் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் TR Balu தனியா இருக்காரு, ஏ ராஜா, கனிமொழி, தயாநிதி மாறன் இவங்க 3 பேரும் ஒன்னா இருக்காங்க. அதே சமயத்துல சசி தரூர் பக்கம் தேய்பை ராஜா இருந்தா கூட இங்கிலீஷ் தெரியல இங்கிலீஷ் தெரியலன்னு சொல்றாங்க. என்ன பண்றாங்க? இளம் எம்பிக்கள் எல்லாம் உதயநிதி பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். TR பாலுவை மதிப்பதில்லை. திருச்சி சிவாவிற்கும் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ராஜ்யசபா திமுக உறுப்பினர்கள், லோக்சபா உறுப்பினர்களுக்கு இடையே ஒரு கருத்து வேறுபாடுகள். இதை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சரி செய்யவில்லை என்றால் 2024 குறைந்தது 20 எம்பிக்கள் தோற்கக்கூடிய நிலைமையில் வந்துவிடும். திமுகவிற்கு கிடைப்பது ஒரு 5 அல்லது 6 தான் கிடைக்கும். அவ்வளவு மோசமான நிலையில் கொண்டு வந்து விட்டார்கள். ஒரு ஒருங்கிணைப்பு இல்லை, ஒரு அழுத்தம் இல்லை. மு.க. ஸ்டாலினுடைய தந்தையார் பெரியவர் கருணாநிதி அவர்கள் இருந்தபோது ஒரு அழுத்தம் இருந்தது. அந்த நான் இப்பொழுது தளர்ந்து விட்டதாகத்தான் பார்க்கிறேன் கடந்த 3-4 வருடங்களாக.
சார், இப்ப அடுத்த ஒரு சர்ச்சையாக நாமளே நிறைய நிறைய வாட்டி இந்த அமலாக்கத்துறையுடைய சோதனை, இந்த புலனாய்வு அமைப்புகளோட சோதனையை பார்த்துட்டே இருக்கோம். அதுல வந்து ஒரு சமீபத்துல வந்த ஒரு சர்ச்சையாக ஒரு அமலாக்கத்துறை அதிகாரியை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை கைது செய்தது. இதற்கு பின்னாடி என்ன, இது சம்பந்தமான செய்தி, அதுக்கப்புறம் இதுக்குள்ள இருக்க நுவான்சஸ் எல்லாமே பேசிட்டாங்க. இருந்தாலும் கூட இதற்கான எதிர்வினை எப்படி வரும்? ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களுடைய வீட்டுல வந்து அது இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் வந்து தாக்கப்பட்டதே வந்து அதுக்கு பிறகு CRPF உடைய உதவியோடு தான் அதுக்கப்புறம் அந்த ரைடு எல்லாமே நடந்தது. அப்படிங்கிற போது இப்போ இந்த தமிழக அரசுடைய இந்த நடவடிக்கைக்கு பின்னாடி இதற்கான பதிலடியை டெல்லி என்ன செய்யும்?
துரைமுருகன் மீது அம்பு பாயும். இது மழை காரணமாக, புயல் காரணமாக சற்று ஓய்வெடுத்துக் கொள்கிறார்களோ தெரியவில்லை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்காரர்கள். மழை ஓய்ந்தவுடன் அந்த புயல் ஆரம்பித்து விடும், இடி புயல். அதுதான் தாக்கமாக காண்கிறேன்.
இல்ல
காரணம், மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் மீது, திருச்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது அனித்திவாரிங்கிற என்ன ஆமா ஒன்னு ஊழல் பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற போலீஸ்காரர்கள் ஊழல் பண்ணது கிடையாது. ஏன் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் வந்து இப்படி பதில் சொல்லாமல் வாயடைத்திருக்கிறார்? இது ஒரு சட்ட பிரச்சனையாகும். வைத்து பொறுத்திருந்து பாருங்கள். இனி தமிழக போலீஸ் மீது நம்பிக்கையே இருக்காது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு. அவர்கள் ரெய்ட் செய்ய வந்தால் ITBP, BSF, CRPF கொண்டு வருவார்களே தவிர தமிழக போலீசாரை கொண்டு வரவே மாட்டார்கள். அதே மாதிரி தமிழக போலீசார் IPS officer ஒருவரை கண்டிப்பாக இடி கவனம் கொண்டு வந்து வைக்கிறது. அது அந்த அதிகாரி யார் என்று தமிழ்நாடு போலீஸ்காரர்களுக்கே தெரியும். அவர்தான் இதை லீக் செய்தார் என்றும் அவர் மீது கண்காணித்து வருகிறார்கள். அது ஒரு மாபெரும் திசை திருப்பும் செயலாக இருந்து அதிகாரிகளிடையே சண்டை வந்து விட்டது. அரசியல்வாதிகளுக்கு இல்லாமல் 2 IPS ஆபீசர்களுக்கிடையே சண்டை வந்து விட்டது. ஏதோ ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால், அழுத்தமான வார்த்தையை உபயோகப்பட வேண்டும் என்றால், தமிழக போலீசார் குறிப்பாக உளவுத்துறையினர் முந்திரி கொட்டை மாதிரி வேலை செஞ்சிருக்காங்க. இதில் சட்ட திருத்தங்களுக்கெல்லாம் தெரியாமல் சோ அதை மாட்டிக்கொள்வார்கள் அதே போலீஸ் அதிகாரிகள் என்று தான் பலர் பேசுகிறார்கள் டெல்லியில்.
இல்ல, இது அமலாக்கத்துறை அதிகாரிகள் உண்மையிலேயே வந்து இந்த ஆவணத்தை எடுக்க போறார்கள், எடுக்க தான் இந்த மாதிரி நடவடிக்கை அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் வந்து எழுந்திருக்கிறது. அதை டெல்லியும் நம்புகிறதா? ஏன்னா இது வந்து எந்த ஒரு மாநிலத்திலுமே நடக்காத ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்படிங்கிற போது இதை எப்படி டெல்லி எப்படி பார்க்கிறது?
ஒன்னே ஒண்ணு வினோத், எவ்ரி அரை மணி நேரத்துக்கு ஒரு தரம் மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் தமிழகத்தை பற்றி எவ்ரி அரை மணி நேரத்துக்கு ஒரு ரிப்போர்ட் வந்துட்டே இருக்குங்க. தொலைபேசி மூலமாக, கைபேசி மூலமாக, இமெயில் மூலமாக, ஃபேக்ஸ் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக எல்லாம். அதையும் தவிர சில பேர் நேரடியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து ஒன்று கண்டுபிடிக்கலாம், தமிழக போலீசார் மீது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வைத்திருக்கிற குறி என்பது அது தமிழக டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸை பாதிக்காது. அவர் என்ன ஒன்னு ரெண்டு ஒரு வருஷத்துல ரிட்டையர் ஆகி போயிடுவார். ஆனா இன்னும் பல வருடங்கள் சர்வீஸில் இருக்கக்கூடிய சில உயர் அதிகாரிகள் மாட்டிக்கொண்டு விடுவார்கள் என்ற அச்சம்தான் எனக்கு இருக்கிறது. அதிகாரிகளை நன்றாக பழகியதன் காரணமாக சொல்லுகிறேன். Aadhan Tamil நேயர்கள் மூலமாக, வினோத் மூலமாக சொல்லுகிறேன், தமிழக போலீசாரே உஷாராக இருங்கள். இல்லை என்றால் தங்களுடைய பதவிக்கு ஆபத்து வரக்கூடும். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவ்வளவு சீற்றத்தில் இருக்கிறார்கள். மத்திய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகளுடைய அனுமதி இல்லாமல் அவர்கள் இது மாதிரி செய்திருக்க மாட்டார்கள். டிஜிபிக்கு லெட்டர் எழுதுவது என்றால் சேர்மன், சிபிடிடி, டைரக்டர் இடி போன்றவர்களுடைய அனுமதி இல்லாமல் இது மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காது. அது நிர்மலா சீதாராமனுடைய கவனத்திற்கும் கொண்டு போயிருப்பார்கள்.
அப்ப இன்னும் இனிமேல் வரும் நாட்கள்ல இதற்கான எதிர்வினை நிச்சயமா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
திங்கள், செவ்வாய், புதன்ல இருக்கும்.
ஓகே.
ஏன்னா இந்த டிசம்பர் எண்டுக்குள்ள முடிச்சாகணும் வினோத்.
ஓகே.
அடுத்த ஜனவரியிலிருந்து மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும் எலெக்ஷனுக்கு. அதுக்கு முன்னாடி அவசரம். அதுக்காக தானே தேசிய அளவில் சோனியா காந்தியும் ராகுல் காந்திக்கும் பெயிலில் இருப்பவர்களுக்கு 751 கோடி ரூபாய் சொத்துக்களை நேஷனல் ஹெரால்டில் முடக்கினார்கள் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். தங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். அதற்கு காரணம் தேர்தல் நெருங்க நெருங்க இவர்களுக்கும் அழுத்தம் நெருங்குகிறது. இந்த மழைனால கொஞ்சம் தப்பிச்சது திராவிட முன்னேற்ற கழகம். அது இல்லை அப்படின்னா சீஃப் மினிஸ்டர் போய் எங்க துரைமுருகன் இல்லத்தில் பார்க்கிற, அவர் தான் எப்பவுமே நோயாளி தானே துரைமுருகன், வயதானதுனால 85 வயதாகிவிட்டது. அதை போய் பார்ப்பதில் இதெல்லாம் பேசியிருப்பார்கள்.
சார், இப்போ நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள், இப்போ அதுல வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸாக வந்து நிறைய இருக்கிறதாக சொல்லப்படுவது, நீங்க ஏற்கனவே ஒரு ஒரு நேர்காணலையும் நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இந்த சனாதனம் சர்ச்சை நிச்சயமாக எதிரொலிக்கும் அப்படின்ட்டு வந்து ஒரு ஒரு நேர்காணலையும் சொல்லிட்டே இருந்தீங்க. இப்போ சத்தீஸ்கர்ல, மத்திய பிரதேசல வந்திருக்கக்கூடிய அந்த லேண்ட்ஸ்லைட் வெற்றியை பார்க்கும்போது அதுதான் காரணம் அப்படின்ட்டு நிறைய கட்டுரையாளர்கள் எழுதிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இது நீங்க டைம்ஸ் நோலயும் சொல்லியிருந்தீங்க, அந்த வீடியோவையும் நான் பார்த்தேன். சோ இது உண்மையிலே இதை எப்படி பாக்குறீங்க? குறிப்பா இந்த சனாதன சர்ச்சையும் 5 மாநில தேர்தல் முடிவுகளும் இதை எப்படி பாக்குறீங்க?
இதில் காங்கிரஸ் தான் அடிபட்டு விட்டது. என்னிடம் ஒரு சீனியர் காங்கிரஸ் தலைவர் சொன்னார், 8 தமிழ்நாட்டிலிருந்து 8 லோக்சபா சீட்டுகளுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திடம் நாம் தொடர்பு வைத்திருப்பது 400 வட இந்திய சீட்டுகளில் அதிகமாக ஒரு அஃபெக்ட் பண்ணி விட்டது என்று. நம்மளுக்கு 8 முக்கியமா 400 முக்கியமா? அதையும் தவிர காங்கிரஸ் மீதுதான் தாக்கம் அதிகமாகிவிட்டது அகில இந்திய அளவில். திமுகவை கூட பாஜக அவ்வளவா சீரியஸா எடுத்துக்கிறது கிடையாது, காங்கிரஸை தான் எடுத்துக்கொள்கிறார்கள். காங்கிரசினுடைய அழுத்தம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்க வேண்டும் என்று. ஆனால் திமுக வந்து அதிமுகவையும் பாஜகவையும் பிரிக்க பார்த்து திமுக பிரிச்சுட்டாங்க. ஆனா திமுகவையும் காங்கிரஸையும் பாஜக பிரிக்க பார்க்குது, பிரிக்க முடியாத போயிடுச்சு. அதாங்க வித்தியாசங்க. திமுக ஒரே குறியா இருந்தது, எடப்பாடி பழனிசாமியை கிண்ட பண்ணி கிண்ட பண்ணி வெளில வர வச்சுட்டாங்க. ஆனா வெளில வந்ததுல சிறுபான்மையர் வாக்குகள் திமுகவிடமிருந்து விலகி அதிமுக பக்கம் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எப்படி தெலுங்கானாவில் கேசிஆரிடமிருந்து சிறுபான்மையர் வாக்கு காங்கிரசிற்கு வந்ததோ அதே மாதிரி 2024 லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் லோக்சபாத்தில் திமுகவிற்கு வரக்கூடிய சிறுபான்மையர் வாக்குகள் அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு சென்றால் அதுவே ஒரு வெற்றி எடப்பாடி பழனிசாமிக்கு, அதுவே ஒரு வெற்றி பாஜகவில். திமுகவுடைய மூக்க கட் பண்ணது. அதையும் தவிர திமுகவையும் காங்கிரஸையும் பிரிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள், அது செய்து கொண்டிருக்கிறார்கள், நடந்துவிடும்.
Okay okay okay. இதுல இப்ப இந்த ராஜ் எஸ் சார், எஸ்.
ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், இந்தியாவில் காங்கிரஸ் என்பது மரணம் அடைந்து விட்டது. ஒரு நிமிடம் அவருக்கு மௌனம் அஞ்சலி செலுத்த வேண்டும், கண்டலன்ஸ் தீர்மானம் போட வேண்டும் என்றுதான் நான் கருதுகிறேன். வட இந்தியாவில் குறிப்பாக 8 இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் வினோத், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஹிமாச்சல் பிரதேஷ் போன்ற மாநிலங்களில், இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் கவு பெல்ட் என்று சொல்வார்களே முன்பாக, எப்படி செந்தில்குமார் சொன்னாரோ கோமூத்திர கான்ஸ்டுவன்சி என்று, இந்த 8 மாநிலங்களில் மொத்தம் 296 லோக்சபா சீட்டுகள் இருக்கின்றன.
எஸ்.
298 கூட இருக்கும் ரஃப்லி நான் சொல்றேன்.
ஓகே ஓகே.
அதுல ஒரு இடத்துல கூட காங்கிரஸ் ஜெயிக்காதுங்க வினோத். அதையும் தவிர வட இந்தியாவில் காங்கிரஸ் மரணம் அடைந்து விட்டது, காங்கிரஸ் செத்து போகிவிட்டது.
ஓகே.
காங்கிரஸ் ஒண்ணுமே இல்லைங்க. ராகுல் காந்தி பாருங்க, மூட்டை கட்டி போயிட்டாரு ஃபாரினுக்கு. என்னங்க இது? அவருக்கு என்ன, அவர் சீரியஸான ஆளுங்களா அவர்?
பிரணாப் முகர்ஜி அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அவருடைய மகள் இன்று அதை வெளியிடுகிறார்கள் டெல்லியில் 6ஆம் தேதி டிசம்பர் மாதம் புதன்கிழமை. அந்த புத்தகத்தில் ராகுல் காந்தியை பிரணாப் முகர்ஜி வர்ணிக்கிறார். அவர் ஒரு குழந்தை இந்திய அரசியலில் என்று. அதையேத்தான் பிரணாப் முகர்ஜியினுடைய வார்த்தையைத்தான் மம்தா பானர்ஜி சொன்னார். தங்களுக்கு நினைவிருக்கும், உதயநிதியை பற்றி சொல்லும் பொழுது உதயநிதி ஒரு பச்சா அப்படின்னுட்டு. எப்படி ஒரு குழந்தை என்று சொல்லுகிறார்களோ சனாதன தர்மத்தை இழிவுபடுத்தியதில், அதே மாதிரி ராகுல் காந்தியை ஒரு குழந்தை என்று, பச்சா என்று சொல்லுகிறார் பிரணாப் முகர்ஜி. அவர் ஆமுன்னா ஃபாரின் போயிடுறாங்க. ஏங்க அது? இதான குடும்ப குடும்பம் இருக்குதா இல்ல என்ன பிரச்சனை? அக்காவோட பிரச்சனையா, அம்மாவோட பிரச்சனையா? இது அவருக்கு என்ன மனசுல குறைச்சல்? அதானியோட பிரச்சனை. அதானி தான் கமல்நாத்துக்கு பணத்தை கொடுத்து தோக்கடிச்சார் காங்கிரஸை. இன்னமும் மூக்கோட அதானி பத்தி பேசுவாரா ராகுல் காந்தி? காங்கிரஸ் மரணம் அடைந்தது வட இந்தியாவில், செத்து போச்சு.
இப்ப இந்த தேர்தல மிக முக்கியமாக கமல்நாத், அசோக் கெஹ்லோட்டோட கடைசி தேர்தல் இது அப்படின்னு சொல்லிடலாமா சார்? ஏன்னா அவருடைய வயது காரணமாக.
80 வயசு ஆயிடுச்சுங்களே சார். இனிமேல் அவங்களுக்கெல்லாம் வழிகாட்டு தலைவர்கள், மார்கதர்ஷ மண்டல் என்று சொல்வார்கள். பாஜகவில் எப்படி நரேந்திர மோடி பதவியேற்றவுடன் அத்வானியையும் அடல் பிகாரி வாஜ்பாயையும் டாக்டர் முரளி மனோகர் ஜோஷியும் மார்கதர்ஷ மண்டல் வழி நடத்துபவர்கள் என்று. அதே மாதிரி தானே எடப்பாடி பழனிசாமி சொன்னார், 14 பேர் வழி நடத்துபவர்கள் கூட்டு வைக்கலையா இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் நடுவே. அதே மாதிரி வழிகாட்டுதல் தலைவர்களில் அசோக் கெஹ்லட்டும் சத்தீஸ்கருடைய முதலமைச்சராக இருந்த பாகேலும் கமல்நாத்தும் சேர்ந்து விடுவார்கள். அதுல மல்லிகார்ஜுன் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மல்லிகார்ஜுன் கார்கே தன்னுடைய பாக்கெட்டில் ராஜினாமா கடிதத்தை எப்போ ஒன்றா கொடுக்க தயாரா இருக்கார். காரணம், பிரியங்காவை கொண்டு வா என்ற கோஷம் பற்பல இளைஞர்களிடையே வர ஆரம்பித்து விட்டது. காங்கிரஸ் என்னங்க என்ஜிஓ வாங்க, அது தர்ம மடமா? சங்கட காஞ்சிபுரம் காமாட்சி கோவில் இருக்கிற சங்கட மடம் மாதிரியா அது? இல்ல காஞ்சி காமகோடி மடம் மாதிரியா? மடமா நடத்துறாங்க அவங்க. ராகுல் காந்தி அவங்க ஃபாரின் போயிடுறாரு, எதுக்கா இருந்தாலும் அதானி திட்டுறாரு. ஏங்க எல்லாருமே திட்டி அவங்களுக்கு யார் தாங்க பணம் கொடுப்பாங்க வாழ்த்து சொல்வதற்கு? இந்த பின்னணியில் தான் கமல்நாத் சொல்லிவிட்டார் ராகுல் காந்தி இந்த பக்கம் வராதீங்கன்னு சொல்லிட்டு. நீங்க கணக்கெடுத்து பாருங்கள், ராகுல் காந்தி மத்திய பிரதேசத்தில் பிரச்சாரம் செய்தது மிக மிக குறைவான சமயம். தெலுங்கானாவில் அதிகமாக பிரச்சாரம் செய்தார். காரணம், ராகுல் காந்திக்கும் கமல்நாத்துக்கும் இருக்கக்கூடிய மோதல், அசோக் கெஹ்லட்டுக்கும் ராகுல் காந்திக்கும் இருக்கக்கூடிய மோதல். அதை மல்லிகார்ஜுன் கார்கே நன்றாக புரிந்து கொண்டு வைத்திருக்கிறார். தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இல்ல, DK Sivakumar தான். அவர் தான் இனிமேல் ஆட்சி நடத்த போகிறார், பார்த்து கொண்டே இருங்கள். கர்நாடகாவிலிருந்து தான் தெலுங்கானா ஆட்சி நடக்கும். அது ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் ஓடித்துன்னா அதிகங்க.
இல்ல, அவர் தான் பொறுப்பாளர், பட் அவர் முதலமைச்சர்னு சொல்லிட முடியுமா?
என்ன அவர் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
சிவகுமார் அவர்கள்.
பணம் கொடுக்கறது, வாங்குறது, கொள்றது எல்லாமே அவர் தானே பண்றாரு. காரணம் என்ன என்று கேட்டால், இது இந்திய அரசியலில் ஒரு புது காரணத்தை நான் Aadhan Tamil நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கர்நாடக அரசியலை மையமாக கொண்டுதான் காங்கிரஸே வருகிறது. ஜெயராம் ரமேஷுக்கும் பிரகலாத் ஜோஷிக்கும் சண்டை. இருவருமே அவர் எதிர்கட்சிகளாக இருந்தாலும் அவர் ஒரு பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி. மல்லிகார்ஜுன் கார்கேக்கும் பிரகலாத் ஜோஷிக்கும் சண்டை. மல்லிகார்ஜுன் கார்கேக்கு எதிராக இருப்பவர் சித்தராமையா. சித்தராமையாவிற்கும் மல்லிகார்ஜுன் கார்கேக்கும் சண்டை. அதனால தான் அவருடைய பையன் ஏதாவது பேசிட்டு இருக்காரு, உதயநிதிக்கு சப்போர்ட் பண்றாரு. இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு பாருங்க, அந்த சனாதன தர்மத்தினால் நாங்கள் தோக்கு போடவில்லை வட இந்தியாவில் என்று. ஹிந்தி எதிர்ப்பு, வட இந்தியா தென்னிந்தியா என்று பிரிப்பு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா சித்தராமையாக்கும் மல்லிகார்ஜுன் கார்கேக்குமே ஏகப்பட்ட சண்டைங்க.
இதுல இப்போ இந்த INDIA அந்த கூட்டணி என்ன ஆகும் அப்படின்னு நம்ம தொடர்ச்சியா ஒரு ஒரு நேர்காணலையும் பேசுவோம். இப்போ வந்து அந்த கூட்டணியுடைய ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
இன்று நடைபெற வேண்டியிருந்த கூட்டம் ரத்து செய்யப்பட்டது. மு.க. ஸ்டாலின் ஈவன் அதர்வைஸ் வந்திருக்க மாட்டார். தமிழ்நாட்டில் புயல் என்ற காரணத்தை வைத்துக் கொண்டு அவரும் ஒதுங்கி இருப்பார். அனைவருமே என்னிடம் திரிணாமுல் காங்கிரசுடைய எம்பி சுதீப் பந்தோபாத்யாய் சொன்னது நேற்று காலை ஒரு ரகசியத்தை சொன்னார் தொலைபேசியில். மிக மிக அழகான வர்ணனை செய்தார். மம்தா பானர்ஜிக்கு கோபம் வந்துடுச்சு. ராகுல் காந்தி வந்து 6ஆம் தேதி காலையில ஃபாரின் போறான்னு விஷயம் தெரிஞ்ச உடனேமே ராகுல் காந்தி கிட்டக்கு கேட்டாராம் மம்தா பானர்ஜி, நீங்க என்ன கட்சி நடத்துறீங்களா இல்ல அயல்நாடு போயிட்டு இருக்கீங்களான்னு. அதே ஓப்பனாவே அவங்க சரத்பவார் நிருபர் கூட்டத்தில் மம்தா பானர்ஜி கேட்டிருப்பது தங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அரசியல் செய்ய வேண்டும் என்றால் இந்தியாவில் செய்ய வேண்டும்.
கரெக்ட்.
பாருங்க, நரேந்திர மோடி வந்து காலையில தெலுங்கானால இருக்காரு, மத்தியானம் கேரளாக்கு போறாரு, சாயங்காலம் மகாராஷ்டிரா போறாரு, அன்னைக்கு நைட்டு குஜராத்ல தங்கிட்டு செகண்ட் டே காத்தால இதுக்கு வந்துடுறாரு டெல்லிக்கு. அப்படி பிரயாணம் செய்யக்கூடிய காங்கிரஸ் யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்களா? ராகுல் காந்தி என்ன இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்யாமல் அயல் நாடில் என்ன லெக்சர் கொடுக்க வேண்டியதா இருக்கு? அயல் நாட்டு கொரோனா வந்து ஓட்டு போட போறாங்க. ராகுல் காந்தி செய்வது மாபெரும் தவறாச்சே. எங்க ஒரு மாசம் 248 முறை அயல்நாடு சென்றிருக்கிறார். என்னங்க செய்கிறார் அவர் அங்க போய்? அதையெல்லாம் மத்திய உளவுத்துறைக்கு கண்டிப்பாக தெரியும், RAW IBக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் அதை மறைக்கிறார்கள் அமித்ஷா, நரேந்திர மோடி போன்றவர்கள். அனுதாபாலை வந்துவிடக் கூடுமோ என்ற அச்சமும் இருக்கிறது பாஜக தலைமையில். இதை செய்வது அமித்ஷா செய்வது மாபெரும் தவறு. அதை ஓப்பனா சொல்லிவிடணும் எல்லாத்தையும். ராகுல் காந்தி எங்கெங்க போறாருன்னு அவங்களுக்கு லிஸ்ட் இருக்குங்க, போட்டோவோட லிஸ்ட் இருக்குங்க. யாரு ஜார்ஜ் சோரேஸை பார்த்ததெல்லாம் இருக்கு அவங்க கையில. அதெல்லாம் சொல்லாம அமித்ஷா ஏன் மறைக்கிறான்னு தெரியல. பாராளுமன்றத்தில் கிரண் ரிஜிஜு ஓப்பனா சொன்னாரு, ராஜ்நாத் சிங் ஸ்டேட்மெண்டே கொடுத்தார், எஸ்பிஜியை இக்னோர் பண்ணுகிறார் இவர் என்று. சோ இந்த பின்னணியில் பார்த்தால் ராகுல் காந்தியினுடைய அயல்நாடு திட்டத்தினால் தான் இந்த இந்தி கூட்டணி கூட்டம் தள்ளி போடப்பட்டது. மம்தா பானர்ஜி, நிதிஷ்குமார், அதையும் தவிர அகிலேஷ் யாதவ் வரமாட்டேன்னு சொன்னதுனாலதான் இந்த வம்பு. அவங்களுக்கெல்லாம் மத்திய பிரதேசத்தில் தோல்வியுற்றதுதான் பெரிய ஷாக். அந்த ஷாக்ல அவங்க வெளில போயிட்டாங்க. இனிமேல் அவர்களை ஒன்று சேர்ப்பது என்பது கடினம். இந்தி கூட்டணி என்பது உடைந்தது உடைந்ததுதான். இனி அதை எந்த கோந்து போட்டோ பசை போட்டோ ஃபெவிகால் போட்டோ இல்ல ஏதாவது பேஸ்ட் போட்டு ஒட்ட வைக்கவே முடியாது. அதற்கு இந்திய கூட்டணி உடைந்தது என்றால் அதற்கு முக்கிய காரணம் உதயநிதி என்னுடைய ஸ்டேட்மெண்ட் சனாதன தர்மத்தை பற்றி.
இதுல இப்போ நம்ம இந்த இந்தியா கூட்டணி உடையுமா இல்லையாங்கிறத தாண்டி காங்கிரஸ் திமுக கூட்டணி என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தொடர்ச்சியாக இருந்துட்டு, ஏன்னா செந்தில்குமாருடைய இந்த பேச்சுக்கு பிறகு காங்கிரஸ் மூத்த தலைவர்களாகக்கூடிய அதிரஞ்சன் சௌத்ரி ஆகட்டும், முக்கிய பிரமுகராகக்கூடிய ராஜீவ் சுக்லா ஆகட்டும், எல்லாருமே நாங்க எங்களுக்கும் அந்த கருத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் விலகி போறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். சோ நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் திமுக ஓடும் கூட்டணியில் இருப்பதற்கு காங்கிரசுக்கு ஒரு தர்ம சங்கடம் கூடிக்கொண்டே இருக்கிறதா?
அதையெல்லாம் தெரிந்தானே எடப்பாடி பழனிசாமி கதவை திறந்து வச்சுட்டு இருக்காருங்க. அந்த சுனில் கனகலுங்கிறவர் வந்து ரெண்டு பேர்த்தையும் பேசிட்டு இருக்காரு. ஆனால் ராகுல் காந்தி ஒப்புக்கொள்ளவில்லை அதற்கு. மாணிக் தாக்கூர், ஜோதிமணி போன்ற எம்பிக்கள், ஈவன் கார்த்தி சிதம்பரம் போன்ற எம்பிக்களே திமுகவுடன் தொடர்பு இருந்தால் வட இந்தியாவில் காலியான மாதிரி தமிழ்நாட்டில் ஆயிடும்னு நினைக்கிறாங்களா அவங்களே. அடுத்த முறை அவர்களால் ஜெயிப்பது கடினம் என்று அவர்களே ஓப்பனா சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களே. அண்ணாமலையுடைய நடைபயணம், எடப்பாடி பழனிசாமியுடைய அழுத்தம், சிறுபான்மையர் அதிமுகவிற்கு போவது, அதிகமான கூட்டங்களை கிறிஸ்துவர்கள் கூட்டம் முஸ்லிம் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி தழுவி கொள்வது, இதையெல்லாம் பார்த்தால் சீமான் போன்றவர்கள் கூட திமுகவிற்கு எதிராக பேச ஆரம்பித்த பிறகு திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடருமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்கின்றன. ஜனவரி, பிப்ரவரி, டிசம்பர் 5 தேதி ஆச்சு. ஆல் பிராக்டிகல் பர்பஸ் டிசம்பர் முடிஞ்சு போயிடுங்க. என்ன வினோத், இருக்கக்கூடியது 2 மாசம், ஜனவரி பிப்ரவரி.
எஸ்.
என்ன பண்ண போறாங்க அதுக்குள்ளயும்? எப்படி கூட்டணி உடைந்தாலும் சரி உடையாவிட்டாலும் சரி எப்படி பொதுமக்களிடையே கொண்டு போய் செல்ல இருக்கிறார்கள்? இந்த புயல் விஷயம் தமிழகத்தில் ஒரு பிரச்சனையை கிளப்பிவிட்டது. சென்னையில் இருக்கக்கூடிய 3 தொகுதிகளில் திமுக கண்டிப்பாக தோல்வி அடையும். நேற்று அந்த ஏர்டெல்லுடைய நிறுவனத்துடன் நான் பேசிக் கொண்டிருந்தேன் டெல்லியில். 5 ஏர்டெல் டவர் 20 லட்சம் ரூபாய் டவரை உடைச்சிட்டாங்க பொதுமக்கள் என்று சொல்லுகிறார்கள். அதை உடைத்தது யார் என்று புகைப்படம் வைத்தால் அதில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்காரர்கள் சிலர் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அந்த 4000 கோடியை பற்றி கேட்டால் ஏர்டெல் டவரையா உடைப்பது திமுகவினர்? அது தப்பு ஆச்சு. அது ஏர்டெல்லாம் ஞாபகம் வச்சிருப்பாங்க, சரியான சமயத்தை அடிப்பாங்க.
சோ இப்ப இந்த சென்னையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பெருவெள்ளம் அப்படிங்கிறது வரக்கூடிய தேர்தலில் ஒரு முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு புரிஞ்சுக்கலாம்.
தாக்கத்தை ஏற்படுத்தும். அதையெல்லாம் பாராளுமன்றத்தில் எழுப்பாமல் தயாநிதி மாறனோ அல்லது தங்கச்சி தமிழ் பாண்டியனோ அந்த அம்மையாரோ அல்லது ஆற்காடு வீராசாமியோட மகனோ இதை பற்றி எழுப்பி இருக்க வேண்டும்.
ம். ம்.
அதை விட்டு விட்டு கோமூத்திரத்தை பசுமூத்திரத்தை பற்றி பேசுகிறார்கள் அனாவசியமாக. திசை திருப்பினார்களா? கோபம் வராதா பொதுமக்களுக்கு? தமிழகத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பேர்கள் தத்தளிக்கிறார்கள் அரசாங்கத்தினுடைய தவறான ஒரு போக்கினால்.
ம்.
எங்க 2015 அதிமுக சரியா செஞ்சது, 2023 திமுக செய்ய முடியல என்றால் இது ஒரு பேசும் பொருளாகும்.
ம்.
இன்னும் 3 மாதங்கள் தான். அவங்க ஓட்டு குத்தும் போது ஓட்டு போட மாட்டாங்க.
ம். ம்.
பால்ல கவுந்ததுன்னு சொன்னாங்க, இப்ப தண்ணியிலே கவுந்துடுச்சு திமுக அரசாங்கம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் நேரத்தை ஒதுக்கி கருத்தை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.